First time channel பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணானைத்து மயிலை மாடு பெருங்கோட்டு ஆறு பல்லுலேருந்து இப்போ தான் கடைப்பில் ஆறு பல்லுலேருந்து ரெண்டு சைடு கடைப்பில் இப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மடி இருக்க தெரியாது. ஏன்னா மடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம இப்போ கன்று போட்டு சீம்பால் கன்று வயிறு நம்ம ஊட்டினது போக நஞ்சு போட்டு கன்று வயிறு நம்ம ஊட்டினது போக நம்ம பால் கறக்குறோங்க. கன்று பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா வயிறு நம்ம ஊட்டின போக பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் பால் கறக்குறாங்க. மாட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சொன்ன கறவை பார்த்தீங்கன்னா போன ஈத்து காலையில் ரெண்டரை சாயந்தரம் ரெண்டரை கண்ணுக்கு போக இது கறந்துருக்காங்களாமா. ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா நம்ம கன்று நல்லா நீ சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா கன்று ஒரு ஒன்றரை லிட்டர் பால் பக்கம் சீம்பால் பக்கம் குடிச்சிருங்க. நம்ம அது போக ஒன்றரை லிட்டர் பால் பக்கம் கறந்துருக்குங்க. மடியில் என்ற சொல்லணும் மடியில் வேலைக்கு மூணு லிட்டர் பால் இருக்குங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், சுழி சுத்தமாக வேணும், ரட்டத்து போட வேணும், நல்லா குணவனத்தில் வேணும். பார்த்தீங்கன்னா நம்ம குணவனத்தில் அருமையான மாடுங்க. ஒரு துளி காலை எட்டி எடுத்து வைக்கிறதோ கெட்ட பழக்கமும் எதுவும் இல்லைங்க. வச்ச காலை கடைசி வரைக்கும் எடுத்து வைக்கலைங்க. ஆனால் நல்லா தெளிவான மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்லா குணமனமாக வேணும், நல்லா குணவனமாக வேணும், குணவனமாக வேணும், தெளிவான மாடாக வேணும், பூங்காம்பில் வேணும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறக்கிற மாதிரி வேணால் இந்த மாட்டை தேவை ரொம்ப தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ரெண்டாயிரங்க. இந்த மாட்டோட விற்பனையே ஐம்பத்தி ரெண்டாயிரம். மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல திமிலத்தில் ரட்டத்தமிழ் அமைப்போட நல்ல புறவேட்டத்தில் குணத்தில் டாப் கிளாஸ் குணம். கறவையும் பார்த்தீங்கன்னா நேரம் ரெண்டு ரெண்டரை கறவைங்க. ஆனால் நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. நேரம் ரெண்டு லிட்டர். இன்றைக்கி மடியிலின்னு பார்க்கணும். ஏன்னா காலையில் இப்போ தான் கன்று போட்டுச்சு. காலையில் எட்டு மணிக்கு தான் கன்று போட்டுச்சு. கன்று நல்லா பார்த்தீங்கன்னா வயிறு நம்ம ஊட்டி கிண்ட தர கிண்ட தறிக்கு கன்று நல்லா வயிறு நம்ம ஊட்டினது போதும். நம்ம பால் நெஞ்சு போட்டதுக்கப்புறம் பாலே பிடிச்சிருங்க. ஆனால் நல்ல தெளிவான மாடாக வேணும், குணவனத்தை நல்ல குணமாக வேணும், லேடிஸ் ஜென்ட்ஸ் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேவை தேவை. இன்னும் நீங்கள் ரெண்டு நாள் போய் கூட பால் திரும்பி போனதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா கூட ரெண்டு நாள் பால் திரும்பினதுக்கப்புறம் கூட வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பாலுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். நல்ல தெளிவான மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ரெண்டாயிரம். சுழி சுத்தமான மயிலை காளை கன்று இன்று பிறந்து மூணானைத்து காராம்புலேருந்து கடைப்பல் முளைப்பில் நான் இன்றைய காலையில் பிறந்த மயிலை காளை கண்ணோட தெளிவான மாடு வேணும்னா இந்த மாட்டை தேவை ரொம்ப தேவை. நன்றி.